நேற்று ஆவணி திருவிழா முடிஞ்சிடுச்சு. அதனால் இன்னைக்கு திருச்செந்தூர் கடற்கரையில் வந்து கூட்டம் தெரியலை. ஆனால் மக்கள் வந்து கடற்கரையில் தங்கியிருக்க தான் செய்தாங்க. நல்லா அருமையாக இருக்குது. நல்லா கடல் காற்று வாங்கிட்டு சூப்பராக இருக்குது. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ, அவன் சேவடி நிழலை சேர்ந்திட நானும் வருவதை சொல்வாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ. ஓடிடும் போதும் என் குறை கேட்க ஒரு நொடி நில்லாயோ. ஓடிடும் போதும் என் குறை கேட்க ஒரு நொடி நில்லாயோ. துணை தேடிடும் ஏழை நான் வரும் செய்தி அவனிடம் சொல்வாயோ. துணை தேடிடும் ஏழை நான் வரும் செய்தி அவனிடம் சொல்வாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்று முருகனை காண்பாயோ. குறை கேட்க ஒரு நொடி ஆழ்கடல் கூடும் ஆறுகள் எல்லாம் இணைந்தது ஒன்றாகும். ஆழ்கடல் கூடும் ஆறு இணைந்தது ஒன்றாகும். நல்ல தாய் மனம் கொண்ட வேலவன் முன்னால் அனைவரும் ஒன்றாகும். நல்ல தாய் மனம் கொண்ட வேலவன் முன்னால் அனைவரும் ஒன்றாகும். செந்தூர் செல்லும் நாழிக்கிணறு போகிற வழி. இதெல்லாம் பகலில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படி அலம்பும் நாழி கிணத்துல குளிக்கிறதுக்கு.
Thank you thank you Vasanthakumar, super, நன்றி. இது வந்து திருச்செந்தூர். திருச்செந்தூர்
நடுவில் போட்டு நம்ம படுத்து தூங்கலாம்.
இனிமேதான் ப்ரோ. ஒரு கடையில் ஆப்பம் இருக்குது, இனிமே தான் வாங்கி சாப்பிட்ணும். வசந்தகுமார், இனிமே தான் சாப்பாடு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம், திருச்செந்தூர் தான். நேற்று ஆவணி திருவிழா முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. Okay okay super. சாப்பிட்டாச்சு ப்ரோ. நமக்கு நம்ம தான் சாப்பாடு சாப்பாடு அங்கே வாங்கி வச்சிருக்கு. வீடியோ தெளிவாக இருக்கா ப்ரோ? ம், thank you.
எவ்வளோ எடுக்க முடியலன்னு சொன்னாங்க.
ம், பர்ஃபெக்டாக இருக்குது. Thank you thank you thank you. பகலெல்லாம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படி இருக்கும். இந்த இடத்துல வந்து முருகரை வெளியிலேருந்து பார்க்கறதுக்குனே ஒரு குரூப் இருக்கும். அது போக கோயிலில் வந்து அங்க பிரதர்சனம் பண்ணுற ஆட்கள், சாமியை பார்க்கறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். ஆனால் இப்போ எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், நாழிக்கிணறு போகிற வழி நல்லா அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மட்டும் எப்படி நெட்டு கிளியராக இருக்குது? இன்றைக்கி வந்து கூட்டம் இல்லை, அதனால் நெட்டு கிளியராக இருக்குது. அந்த பௌர்ணமி நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறையா இருக்கும். அந்த நேரத்தில் நெட்டு இருக்காது. இப்போ வந்து ஆட்கள் கம்மியாக இருக்கிறதுனால கூ நெட் வந்து கரெக்டாக இருக்குது. ப்ரோ ஆப்போசிட்டில் கடல் தானே? ஆமாம், கடல் தான். இது வந்து பெரிய கடல். இந்த கடலை தேடி தான் நிறைய மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா? நான் எப்போ வந்தாலுமே இந்த மண்டபத்தில் இல்லை முருகர் சிலை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து மாலை எடுத்து போடுவேன். இப்போ வந்து ஐயர் எல்லாம் பார்க்க வேலை உள்ளே போய் மாலை எடுத்து போட முடியலை. ஓம் சரவணபவா அரோகரா. Super, thank you bro. White elephant எங்கே ப்ரோ? ப்ரோ அது வந்து ஒயிட் எலிஃபண்ட் கிடையாது. எலிஃபண்ட் வந்து கருப்பாக தான் இருக்கும். இவங்க இந்த விபூதி எல்லாம் வச்சு அந்த யானையை வந்து வெள்ளை கலரில் வச்சுருப்பாங்க. அது இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் ப்ரோ.
அந்த பக்கம்லாம் பிரகாரத்தை சுற்றி வர வழியை அடைச்சிட்டாங்க. கீழே மக்கள்லாம் நிறைய பேர் படுத்துருக்காங்க பாருங்க. கும்பிஷபாகம் எப்போ அப்படின்னா எனக்கு புரியல. நெக்ஸ்ட்டு எப்போ ப்ரோ லைவ்? நமக்கு ஆண்டவன் எப்பப்போ லைவ் கொடுக்கணும்னு ஒரு அனுமதி கொடுக்காரோ அப்போதான் லைவை போட்ட வேண்டியதுதான். வசந்தகுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலாம் எனக்கு புரியலை. இந்த வழியெல்லாம் அடைச்சிட்டாங்க. இது வந்து மேலே வேலை நடக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அந்த பக்கத்தை ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. அந்த சாமி உள்ளே கும்பிட போகிறது இந்த வழி பாதையாக தான் உள்ளே போய்கிட்டு இருந்தாங்க. இந்த வழிப்பாதை வந்து இப்போ அடைச்சிட்டாங்க. இப்போ ஃபுல்லாக வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வழி இருக்குது. அந்த வழிப்பாதையில் தான் உள்ளே வந்து போக வேண்டியிருக்கு. கூட முழுக்கு விழா எப்போ? குடமுழுக்கு விழாவா? எனக்கு சரியாக தெரியலையே, கேட்டு தான் சொல்லணும். கட்டாயமாக யார்கிட்டயா கேட்டு சொல்கிறேன் சரியா? ஆனால் இப்போ கேட்குறதுக்கு ஆட்கள் இல்லை. நான் நினச்சேன் பௌர்ணமி மட்டும்தான் கடற்கரையில இருந்து தங்குவாங்கன்னு பார்த்துருந்தேன். ஆனால் இப்போது ஒரு ஆள்கிட்ட விசாரித்தேன், எப்போதுமே இங்கே வந்து மக்கள் வந்து நைட்டு தங்குவாங்களாம். அது நேற்று திருவிழா முடிஞ்சதுனால எனக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் ஒரு அண்ணன் பானிபூரி வித்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்டேன். வாங்க யானை இருக்க இடத்துல போய் பார்ப்போமா? யானை காட்டுறாங்களா இல்லை அடைச்சி போட்டுருக்காங்களான்னு பார்ப்போம். என்ன ஆமாம் ஆமாம், என்ன கேட்ட என்ன கேட்ட புரியலையே எனக்கு.
வாங்க.
யானை கிட்டயா? பார்த்துருவோம். போய்கிட்டே இருக்கேன் போய்கிட்டே இருக்கேன். ஆனால் யானையை பார்க்க முடியுமான்னு தான் தெரியல. பார்ப்போம் சரியா? நாளைக்கு செல்லும் வழி அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க பாருங்க. சீக்கிரம் ப்ரோ, பொறுங்க ப்ரோ, நடந்து போனாமா. No subscribe Y? ஏன்? ஆழ்கடல் கூடும். ஹாய் உதயகுமார், வணக்கம்.
கடல் கூடும் ஆறுகள் எல்லாம் இணைந்தது ஒன்றாய். சுரேஷ் டி ஹாய் மச்சான் வணக்கம். Run is will subscribe. Thanga Mariappan hi வணக்கம். ஓகே. பழனி, பழனியில் இது Tiruchendur. Udayakumar good night. Ah good night bro. Message you run. ஓட முடியாது ப்ரோ. ஓடணும்னா இருட்டு நேரம் பார்த்தீங்களா, எதுவும் தூக்கிட்டு ஓடுதான்னு நினச்சிட்டு பின்னால் யாரும் விரட்டிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் நடந்து கொண்டு இருக்கு. கோயிலை இவ்வளோ நேரம் காமிச்சேனே ப்ரோ, இப்போ மறுபடி கோயில்கிட்ட போனால் தான் அது பண்ணலாம். வே நான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக போகிறேன், சரியா?
போகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தடா. நீ கடைக்கு போயிருந்தா அன்னைக்கு போயிருந்திருக்கலாம்.
ஓகே ஓகே.
நீ வரும்.
இன்னைக்கு தான் ஆள் இல்லாமல் திருச்செந்தூரை பார்க்கேன். நான் சின்ன வயசில் வரும்போது இப்படி பார்த்துருக்கேன். அதுக்கு பிறகு எனக்கு விவரம் தெரிஞ்சு வரும்போது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்போதுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த தடவை தான் கூட்டமே இல்லாமல் பார்க்கேன். முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. நைட்டு தானே? ஓ, நைட்டு எத்தனை மணி வரைக்கும் தரிசனம் ஓப்பன் பண்ணுறாங்க? ஒம்பது மணி வரையா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து தென்காசி பக்கம் பாவூர் சத்திரம். தெரிய மாட்டேங்குது, அங்கே கேட்டை அடைச்சி போட்டிருக்காங்க. இல்லை ப்ரோ, யானையக்கா யானையை காங்கலையா, யானையை கூட்டி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கதான் மக்கள் நிறைய தூங்குறாங்க. ஆ யானை உள்ள இருக்குது, ஆனால் உள்ள பார்க்க விடுவாங்கன்னு தெரியலையே. வந்தாச்சு வந்தாச்சு. தெரியுதா எலிஃபண்ட் தெரியுதா? அது இப்போ பசி ஆத்திக்கிட்டு இருக்கு. திருச்செந்தூர், ஆமா இது திருச்செந்தூர் தான். கண்டுபிடிச்சிட்டிங்களா ஒரு வழியா? யானை தெரியுதா? இருட்டுங்கிறனால ரொம்ப தெரிய மாட்டேங்குது.
எப்படி இருக்க? நல்லா தான் இருக்கிறேனே வசந்தகுமார் ப்ரோ. போயிட்டு ஃபஸ்ட்டு ரைட்டில் போங்க, எலிஃபண்ட் இருக்கு பாருங்க. எலிஃபண்ட் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஃபஸ்ட்டு என்ன ஞாபகம் இருக்கா? யானைக்குட்டி யானைக்குட்டி கேட்டுருவோமா? அது டெய்லி நிறைய பேரை சந்திக்குது, அதனால ஞாபகம் வச்சிருக்கான்னு தெரியல. அந்த காது எவ்வளோ அழகா ஆடுது பாருங்க. இது உள்ள ஒரு லைட்டு போட்டிருந்தாங்கன்னா பார்க்க சூப்பராக இருக்கும். தெரியலையா உங்களுக்கு? லெஃப்டா? லெஃப்ட் வந்தாச்சு. அடைச்சி போட்டிருக்காங்க ப்ரோ, அதனால தெரிய மாட்டேங்குது. தெரியுதா? ஓ சூப்பர், தெரிஞ்சிடுச்சா? அது இருட்டுங்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. பசியாத்திக்கிட்டு இருக்குது. கதவு சாவி என்கிட்டயா இருக்கு. பாகன் என்னை விரட்டி விரட்டி வெட்டி போடுவாரு. கதவை ஓப்பன் பண்ணு எனக்கு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் சாவி பாகன் கையில் இருக்கு. சரி ப்ரோ, நம்ம அப்படியே கோயிலை சுற்றி பார்த்து வருவோமா? இப்போ சாமி கும்பிட்றதுக்கு மேலே பாலம் மாதிரி போட்டிருக்காங்களாம். அது எதுலன்னு தெரியல, பார்க்க போகிறேன். தண்ணி குடிங்க. ஐயோ, வாட்டர் பாட்டில் அங்கே வண்டி பக்கத்துலேயே வச்சுட்டு வந்துட்டேனே. நீங்கள் லேட்டாக மெசேஜ் பண்ணுறீங்க ப்ரோ. லேட்டாக மெசேஜ் பண்ணுறேனா? ஓ, லைவ் லேட்டாகி போடுறேன்னு சொல்கிறீங்களா? என்ன பண்ணுறது, நான் இப்போ வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. திருநெல்வேலியில் ஒரே டிராஃபிக்கு, ஆளே இல்லை ப்ரோ. ப்ரோ ஃப்ளாஷ்லாம் போட ஃப்ளாஷ்லாம் போட வேண்டாமா? ஃப்ளாஷ் எங்கே போட்டிருக்கேன்?
இந்த பாருங்க, இந்த வழியெல்லாம் அடைச்சிட்டாங்க. Don't disturb him now. ஐயோ, எனக்கு முழு இங்கிலீஷ் தெரியாதே. அதுவா அவங்க ஒரு எப்படி சொல்றது, ஒரு சொற்பொழிவு மாதிரி நடந்துட்டு இருக்கு. அங்க மேலே வாசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூண்டு வழியாக தான் உள்ள போய் வரிசையில் நிற்க வேண்டியிருக்கு. நின்னதுக்கு அப்புறமா அந்த வடக்கு வாசல் இருக்குல்ல, அது பக்கத்துல தான் உள்ள ஆளை அலோவ் பண்றாங்க போல இருக்கு. இப்போ இந்த வழி எல்லாத்தையுமே சுற்றி அடைச்சிட்டாங்க. இப்போ நம்ம சர ஆர்ச்சில இருந்து உள்ள வரையுமே இப்போ மறுபடி ரைட்ல போய் ஃப்ரண்ட்டுக்கு வந்து தான் சாமியை பார்க்க முடியும். இந்த வழியா சுற்றி பார்க்க முடியாது. அன்னதான வரிசை ரைட்டு வந்து அது உண்மைதான். சவுண்டு வந்து கேட்கறது இடைஞ்சலா தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க மேலே வாசிக்கிறதை நிப்பாட்ட சொல்ல முடியாதுல்ல. அவங்க என்ன பணிவிடைக்கு வந்திருக்காங்களோ. இப்போ எல்லா பக்கமும் வேலை நடக்கிறதுனால சுற்றி எல்லா பக்கமும் அடைச்சி வச்சிருக்காங்க. திருச்செந்தூரை பார்த்த ஃபீலிங்கே வர மாட்டேங்குது. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கோயிலையும் முருகரையும் ஒரு சந்தோஷமா பார்க்க முடியும் போல இருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து திருச்செந்தூர், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி. தென்காசி. எனக்கு தென்காசி பக்கம் பாவூர்சத்திரம். பாவூர்சத்திரத்து பக்கத்துல ஆரியங்கா ஊர் தெரியுமா? அந்த ஊர் தான் எனக்கு. நைட் டைம் அலௌடு இருக்கா? உள்ள சாமி பார்க்க முடியாது. கோயிலை வேணா சுற்றி வந்துக்கலாம். அதுலேயும் பாதி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேலை நடக்கும்னு சொல்லி அடைச்சி வச்சிருக்காங்க. அதனால உள்ள போய் பார்க்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு சுற்றி வரேன். டிங் டிங் சவுண்ட் அது மேலே வாசிக்காங்க ப்ரோ. நாதஸ்வர கச்சேரி நடக்கு. நம்ம நம்ம உள்ளே போயிடுவோம், அப்போ தான் சவுண்ட் வராது. நீங்கள் ஏன் அந்த கப்பில்? ஐயோ, நீங்கள் வேற. நான் போய்கிட்டு இருக்க பாதையில எனக்கு முன்னால போய்கிட்டு இருக்காங்க. நான் அவங்கள ஃபாலோ பண்ணல. இப்போதான் நினைச்சு இருக்கேன் திருச்செந்தூர் போகணும்னு. கட்டாயமா வாங்க வாங்க வாங்க, கட்டாயமா வாங்க. இந்த தைப்பூச நேரம், மாசி திருவிழா நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவ்வளோ கூட்டம் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்க்க முடியாத அளவுக்கு அந்த தூரத்தில் இருக்க கடைகள்லாம் தெரியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் முருகன்.
வாங்க நம்ம போய் தூண்டுகை விநாயகரை பார்த்துட்டு வருவோம். அவரும் ரெஸ்ட் எடுக்கிறார் போலுக்கே. தூண்டுகை விநாயகர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. இருந்தாலும் ஓகே, தூண்டுகை விநாயகர் ரொம்ப பிஸியாக இருக்கார். நம்ம இந்த பக்கம் பார்ப்போம் வாங்க. மறுபடியும் கடற்கரைக்கு போகலாமா? குத்தாலம் சீசன் எப்படி இருக்கு ப்ரோ? குத்தாலம் சீசன்லாம் அருமையாக இருக்குது. இப்போ ரொம்ப கூட்டம் வந்து தெரியல. ஸ்கூல் எல்லாம் ஓப்பனில் இருக்குதா, அதனால் கூட்டம் ரொம்ப தெரியல. வெளியூர்லேருந்து வராங்க, காரில் நிறையா பேர் வராங்க. வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நல்லா ஒரு குளியல் போட்டு போயிட்டுருக்காங்க. அதில் இப்போ குற்றாலத்தில் ரொம்ப பேரை குளிக்க விடலை, வரிசையில் தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இடையில இப்போ குற்றாலத்து அருவியிலேருந்து பாறைகளாக வந்து விழுந்ததுன்னு சொல்லி ஒரு அஞ்சு பேருக்கு ரொம்ப காயமாக, அதனால் இப்போ வருஷப்படி தான் விட்டு குளிக்க வச்சுட்டு இருக்காங்க. முன்ன மாதிரி எல்லாரும் போய் ஒரே நேரமாக போய் குளிக்க முடியாது. உண்மையிலே இந்த தைப்பூசம், மாசி திருவிழா, இந்த சூரசம்ஹாரம் இந்த மாதிரி நேரங்களில் அதிகமாக வருவேன். அப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கும். அப்படியெல்லாம் பார்த்துட்டு இப்போ இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடமாகவே இருக்குது. மருது கிஷோர் அம்மு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவா.
சொல்றதே அடுத்து வரல.
நேற்று வந்திருந்தோம்னா கூட்டம் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி லைவே போட முடியாது. செல்லை பிடிங்கிட்டு போயிடுவாங்க கூட்டத்தில் இருக்கும்போதே. அது போக டவரும் இருக்காது. ஓஹோ, திருச்செந்தூர் முருகன். எவ எவனையாவது அடிங்க ஆத்தாடி. எதுக்கு ப்ரோ இந்த கொலவெறி? எதுக்கு இந்த கொலவெறி? அடிச்சுட்டு இங்கே தான் வர முடியுமா முதல்ல? என்னிலிருந்து எல்லாரும் வெயிட்டு கூட இருக்காங்க பாஸ். திருப்பி அடிச்சு போடுவாங்க. கோகுல் ஜானு திருச்செந்தூர் முருகன். ஆமாம், திருச்செந்தூர் தான் இது. க்ரௌடு எப்படி இருக்கு ப்ரோ? பார்த்தாலே தெரியலையா க்ரௌடு எப்படி இருக்குன்ட்டு. காலையில் வேணா சொல்லுங்கள், ஒரு வீடியோ லைவை போட்டுவிடுவோம். காலையில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும் க்ரௌடு. இந்தா இவன் ஆத்தாடி, அவனை பார்த்தாலே முடியல ப்ரோ. ஆளை வேற பல்காக இருக்காங்க. திருப்பி அடிச்சாங்கன்னா என் நிலைமை என்ன ஆகுறது?
நகை பாருங்க, இந்த பையலை வேணா கேட்கலாம், ஏதாவது கஷ்டம் ஏன் அப்படி படுத்துறேன்னு சொல்லி அவன்கிட்ட வேணா சண்டைக்கு போகலாம். நான் இருக்கான் பாருங்க, இந்த பையத்தை தான் கேட்கணும். இன்னைக்கு என்ன திருவிழா எதுவும் உண்டானா, அன்னைக்கு திருவிழா வந்து இல்லை. பத்தாம் திருவிழா நேற்றே முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு பதினொன்றாம் திருவிழா வந்து மற்ற பக்கம் ஐயர் வந்து தனியாக வச்சு நடத்துவாங்கன்னு நினை கேள்விப்பட்டிருக்கேன். ஒருவேளை அவங்க என்னாங்கன்னா தீர்த்தவாரி ஐயாவை கூப்பிட்டு போவாங்க. யார் பாவம்? நான் தான் பாவம். முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது. சஷ்டிக்கு நாங்கள் வருவோம் ஜி, கட்டாயமாக வாங்க. வேண்டியது கட்டாயமாக நடக்கும். இருந்தாலும் முருகரையும் பார்த்துக்கலாம், மகிழ்ச்சியோட இருக்கலாம். முருகா முருகா வடிவேல் முருகா உன்னை காக்கும் தெய்வம் நீதானே முருகா. வாங்க ஐயா கோயில் பார்த்துட்டு வருவோமா? நிலா காட்டுங்க. ஐயையோ, இது பௌர்ணமி கிடையாதே, நட்சத்திரமும் தெரிய மாட்டேங்குது, வானம் ஃபுல்லாக இருட்டாவே இருக்குதே. நிலா காட்டுங்கன்னா நான் விக்ரமா நிலா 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 சொல்லிட்டே வரலாம். நிறைய மக்கள் கூட்டம் இருக்குது. ஓகே ப்ரோ, நம்ம அப்போ காலையில் ஒரு லைவ் பார்க்கலாமா? நான் ஆட்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா டவர் சரியாக வராது. வாட்ச் டவர் மேலே ஏறுங்க ப்ரோ. அத்தாடி, எல்லாமே எனக்கு ஆப்பு வைக்கிற விஷயமாவே சொல்கிறீங்களே, விடுவாங்களான்னு தெரியலையே. ஐயா கோவில் அங்கே இருக்குது. ஐயா கோவில் போகணுமா? டபிள்யூஆர்யூ அப்படின்னா வேற ஆர்யூன்னு கேட்குறீங்களா? அதுக்கப்புறம் மறைக்குது. எது வேண்டாங்கிறீங்க? ஐயா கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறீங்களா? இல்லை டவர் மேலே ஏற வேண்டாம்னு சொல்கிறீங்களா?
இப்போ போக வேண்டாம். சரி ரைட்டு. அப்போ காலையில் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது ஒரு லைவ் போட்டுருவோமா? உங்களுக்கு கால் வலிக்கும். ஐயையோ, கால்லாம் வலிக்காது ப்ரோ. உங்ககிட்ட பேசிக்கிட்டே நடக்கிறதுனால அந்த டயர்ட்னஸ் தெரியல. சரி ஓகே ப்ரோ, பானிபூரி சாப்பிட வரீங்களா? எனக்கு வேண்டாம், நான் ரொம்ப காரமாக போட்டாங்க அப்பல. அப்புறம் காரமாக போட்டாங்க. ரெண்டு கேன் தண்ணி குடிச்சிருக்கேன். கட்டாயமாக வாங்க ப்ரோ, சாப்பிடுவோம். யாரோ போட்டுங்க கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிட்டாங்களா? போட் இருக்குது, வாங்க கடலுக்குள்ள போய் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம். ஓகே, காலையில் பார்க்கலாமா? லைவை இப்போ முடிச்சுட்டு காலையில் ஆரம்பிப்போம். இவங்க யாரு? வேண்டாம் வேண்டாம், வம்புழுத்த மாதிரி இருக்கும். அப்படி அவசரப்படவே கூடாது. எந்த ஊருன்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். வாங்க, கருணை கடலை கந்தா போற்றி அப்படிங்கிற வாசகத்தை படிச்சுட்டு நம்ம லைவை முடிச்சுட்டு மறுநாள் காலையில் லைவ் ஆரம்பிப்போம். ஓகேவா? மௌனங்கள் அவளது மொழியாகும். மகரந்த வரீங்களா ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட? கடலை இருக்குது, மக்காச்சோளம் இருக்குது. ஐயோ பாவம், அவர் உட்கார்ந்த இடத்துல தூங்குறாரு. ஓகே நண்பர்களே, நம்ம நம்ம காலையில் சந்திப்போம். சரியா? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நல்லபடியாக இறைவனை மனசில் நினச்சிட்டு தூங்குங்க. விடியும் காலை நற்பொழுதாக அமையட்டும். ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.